அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளை தைரியமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கை வளர்ந்து கொள்ள இன்றைய நாள் இதன் மூலம் உங்களுடைய மனதில் கவலைகள் எதிர்கொள்ள வெற்றி பெற காணக்கூடியதாக இருக்குது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய நேரத்துடன் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். என்றாலுமே திட்டமிட்டு செய்வதன் மூலம் உங்களுடைய துணையிடத்தில் நீங்கள் போதும் கவனமாக இருக்க வேண்டியதும் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் நல்லிணக்கத்தை பேண வேண்டியதும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். இதன் மூலம் நஷ்டத்தை தவிர்க்கலாம். தூக்கமின்மை காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய பணிகளை அபாரகரமாக காணக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல மனம் திறந்து கூறுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்கு. பணம் நிறைந்து காணப்படலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கான சாதகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது. என்று இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்களுடைய துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இன்று உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய சாதகமான ஒரு நாளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் மனதில் குழப்பம் காணப்படும். இந்த உணர்வை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாள். உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலம் நீங்கள் வெற்றி காண்பிப்பீங்க. உங்களுடைய நம்பிக்கை உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றகரமான பலன்களால் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தொலைதூரத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய பணம் உங்களுக்கு கிடைக்க வந்து சேரும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பெரியவர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கட்டுப்பாட்டுடன் காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சளி மற்றும் இருமல் பாதிப்பு ஏற்படாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கும் வகையில் உங்களுடைய செயல்திறன் அனைத்துமே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பான செயல்திறனுக்கு உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறலாம். உங்களுடைய பணிகளை எளிதாக நீங்கள் முடிக்கலாம். நேர்மறை மற்றும் ஒட்டி உறவாடும் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து அன்பை வளர்க்க உதவும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். பொறுமை அவசியம். அமைதியான இருப்பதன் மூலம் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெற பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய செயல்களை வேகத்தை நீங்கள் தவிர்க்க வேணும். உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குழப்பமான மனநிலையில் உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்தாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அமைதியாக இருக்க வேண்டியது சிறந்தது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலைவலி ஏற்பட பாய் பாதிப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிகழ்வுகள் அனைத்துமே மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடின உழைப்பில் பலன்களை நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நல்லிணக்கத்தை பராமரிக்க லேசான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். குடும்ப விஷயத்தை பொறுத்தவரை வெளியே சொல்லாதிருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அமைய விநாயகப் பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றல் மற்றும் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உதவிகரமாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளும் பணிகள் உங்களுக்கு அதிக வெறுப்புத்தன்மையாக இருக்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க நீங்கள் ஏமாற்றகரமாக இருக்கும் நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.